வணக்கம், நான் உங்கள் thangam tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு பிகினர்ஸுக்கான ஒரு சூப்பரான டிப்ஸு தான் பார்க்க போகிறோம். அதுவும் இந்த வளவள கொல கொலன்னு இந்த மாதிரி துணிகள் எல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு ஏற்கனவே ஜாயின் பண்ணி தைக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும். அதுலேயும் நல்ல பக்கம் எது கெட்ட பக்கம் எதுன்னு பார்க்குறதே பெரிய வேலையாக இருக்கும். கட் பண்ணும்போதே ஒரு சில துணிகளில் வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். அதை கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா நல்ல பக்கம் எது கெட்ட பக்கம் எதுன்னு கம்ப்ளீட்டாக தெரியவே செய்யாது. அதை பார்த்து பார்த்து தைக்கிறதுக்குள்ளே நமக்கு போதும் போதுன்னு ஆயிரும். அதிலே பாதி டைம் வந்து வேஸ்ட் ஆயிரும். இப்போ நான் கட் பண்ணும்போதே அந்த மிஸ்டேக் எல்லாம் வராத அளவுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். கட் பண்ணி எடுத்துட்டேன். இருந்தாலும் எனக்கு இந்த தைக்கிறதுக்கு உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு ஐடியா வந்தது. இந்த டிப்ஸ் வந்து நம்ம நிறைய பேருக்கு சொன்னோம் அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு நான் ஏற்கனவே 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த tips video வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போதைக்கு நிறைய வீடியோக்கள் வந்து அதுக்கு மேலே மேலே வந்துட்டு இருக்கிறதுனால அந்த வீடியோ கீழே போயிருக்கோம், நிறைய பேருக்கு காமிக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. இப்போ நிறைய பேர் புதுசாக பார்த்துட்ருப்பீங்க, உங்களுக்காக தான் இந்த டிப்ஸு. ஏற்கனவே தெரிஞ்சிருந்தால் ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா டிப்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லிடுங்க. வாங்க இப்போது அந்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து இந்த பூனம் சாரி கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கட் பண்ணும்போது வந்து நல்ல பக்கம் கெட்ட பக்கம் எதுன்னு எனக்கு தெரிஞ்சுது. ஆனால் தைக்கும்போது கண்டிப்பாக நமக்கு குழப்பம் வரும். அதனால் இந்த இது வந்து நான் கட் பண்ணும்போதே இந்த டிப்ஸ் வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்க, நான் உங்களுக்கு தெளிவாக காமிக்கிறேன். இது வந்து கைப்பகுதி. கையில் வந்து நம்மளுக்கு நல்ல பக்கம் எது கெட்ட பக்கம் எதுன்னு டக்குன்னு தெரியாது. இந்த விளிம்பு இருக்குல்ல, அந்த மட்டும் வச்சு தான் நம்ம வந்து பார்ப்போம். அது வந்து கட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கன்ஃபியூசன் தான். ஏன்னா நம்ம அந்த சிங்கிள் கிளாத்தை எடுத்து வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக ஒழுங்காக தெரியாது, கன்ஃபியூஷனாக தான் இருக்கும். அதனால நான் கட் பண்ணி முடித்ததுமே அந்த நல்ல பக்கத்துக்கு மேலே ஒரே ஒரு பொட்டு, நம்ம நெத்தியில் வைப்போம்லே அந்த ஸ்டிக்கர் பொட்டு தான். இந்த ஒரு புள்ளி தாங்க நம்மளுக்கு வந்து ஒரு டிப்ஸாகவே வந்திருக்கு. இந்த பொட்டை எடுத்து அப்படியே மேலே வந்து ஒட்டி வச்சுட்டேன். இது நல்ல பக்கத்துக்கு மேலே ஒட்டியிருக்கேன். இதனால இப்போ நமக்கு எடுத்து மிஷினில் போய் உட்காந்ததோ டக்குனு பார்த்தோமா, அப்போ இது நல்ல பக்கம் அப்படின்ட்டு நம்ம வந்து ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய பகுதியில் லைனிங் வச்சு தைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிடுவேன். ஏன்னா ரொம்ப எனக்கு ஒரு கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கக்கூடிய கிளாத்துகளுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிவிடுவேன். அதே மாதிரி பாருங்கள், அந்த கையில் ஒரு பக்கம் ஒட்டியிருக்கேன், இந்த கையிலையும் ஒரு பக்கம் ஒட்டியிருக்கேன். இப்போது நமக்கு அந்த பொட்டு இல்லாத பகுதியில் லைனிங் வச்சு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டு கைக்கு எடுத்து வச்சாச்சு. அடுத்தது இந்த வந்து முதுகு பீஸு. முதுகு பீஸில் நம்ம எடுத்தது எந்த இடத்த பார்ப்போம்? அந்த முதுகில் ஜாயின் பண்ணும்போது அந்த துணிகள் எல்லாம் கரெக்ட் பண்ணும்போது இந்த இடங்களில் தான் நம்ம முக்கியமாக டக்குனு கவனிப்போம். அதுலேயும் நல்ல பக்கத்துக்கு மேலே ஒரு பொட்டு வந்து ஒட்டி வச்சுருக்கேன். அதே மாதிரி இந்த முன்பக்கம் பீஸு இதுவுமே நம்ம வந்து கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் தைப்போம்.
அதே மாதிரி இதுலேயும் அந்த நெக் பகுதியில் ஒரு பொட்டு வந்து ஒட்டியிருக்கேன். இது இடது பக்கம். அதே மாதிரி வலது பக்கத்துலேயும் நல்ல பக்கத்துக்கு மேலே ஒன்று ஒட்டி வச்சுருக்கேன். அவ்வளோதான். இது வந்து ஒரு பெரிய வேலையா அப்படின்னு நினைக்காதீங்க. தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம வந்து அந்த பொட்டு இல்லாத பக்கத்தில் இந்த லைனிங்கை இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு நார்மலாக தைக்கிற மாதிரி ஜாயின் பண்ணி தைச்சி எடுத்தோம் அப்படின்னா எந்த கன்ஃபியூஷனும் இல்லாமல் பிரச்சனையும் இருக்காது. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருக்கோம் நினைக்க வீடியோ பிடிச்சா மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையை பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.